கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, இருக்கிறவராகவே இருக்கிறேன். இவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இந்த வார்த்தையை சொல்லுகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமாரனாகிய கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று நீங்கள் பார்த்தால், மேலே இருந்து சில வசனங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களே என்றால், யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளாதவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் ஆபிரகாம் அவர்களுக்கு தெரியும், ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தெரியாது. அதனால தான் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்கும் பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை கல்லறிந்து கொல்வதற்கு கைகளிலே கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஐம்பத்தி மூணாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீர் பெரியவனா? அங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், ஆபிரகாமை விட நீ பெரியவனா? அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவை அவங்க புரிஞ்சுக்கிடாதனால தான் இப்படி அவர்கள் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன். அப்போ பிதாவாகிய தேவன் குமாரனாக வெளிப்பட்டார் என்கிற உண்மையை நாம் இந்த வேத வசனங்களின் வாயிலாகவே நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய பாடுகளுக்காக, அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களை சுமக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் மனித ரூபம் எடுத்து வந்தார், அவருடைய குமாரனாகிய கிறிஸ்து. ஆனால் அவரோ பிதாவை விட, குமாரனை விட, பரிசுத்தாவியை விட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெப புஸ்தகம் என்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் அதனாசியஸ் விசுவாச பிரமாணம். அதில் பார்த்தீங்கன்னா பிதா, குமாரன், பரிசுத்தாவியை குறித்த தெளிவான விளக்கம் இருக்கிறது. அதை ஒரு மனிதன் தெளிவாக புரிந்து கொண்டால் திரித்துவத்தை அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் நம்முடைய ஆண்டவர் இன்றும் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் ஆதியிலே இருந்து வழிநடத்துகிற தேவன். நீர் எங்க சாயலாக வந்து எங்களோடு கூட வாழ்ந்து எங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுத்து எங்களுக்கு பாதைகளை காட்டி கொடுத்த தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.